Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருக்கும் காவிரி தென்கரை தலங்களுள் அறுபத்தி ஆறாவது தலம், மொத்த எண்ணிக்கையில நூத்தி இருபத்தி ஒன்பதாவது தலம் அழகா புத்தூர். திருநாவுக்கரசராலும் மற்ற அருளாளர்களாலும் போற்றி பாடப்பட்ட தலம். இந்த தலத்தில் இறைவன் பெயர் படிக்காசுநாதர் ஸ்வர்ணபுரீஸ்வரர். அம்பிகை ரொம்ப அழகா எழில் வடிவத்தோடு தாயென நம்மை அழைக்கும் கோலத்தில் இருப்பதால் அழகம்மை என்ற நாமத்தோடு இருக்கின்றாள். சரி, இந்த ஆலயத்துக்கு எப்படி போலாம்? கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் மார்க்கமாக வெறும் ஆறு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த படிக்காசுநாதர் திருக்கோயிலை நாம் வந்து அடையலாம். இந்த ஆலயத்துல முருகனும் மிகவும் பிரசித்தி. முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் சங்கு சக்கரம் தாங்கி இருக்கின்றார். பொதுவா சங்கு சக்கரதாரியாக திருமாலை தரிசனம் செய்வோம். ஒரு சமயம் பல அசுரர்களும் ஆஹ் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மனிதர்களுக்கும் அக்கிரமங்கள் செய்யும் பொழுது முருகப்பெருமானை அனுப்பினாராம் சிவபெருமான். நீ போய் அவர்களை சம்ஹாரம் செய்துவான். அப்படி கிளம்பும் பொழுது ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு ஆயுதங்களை முருகப்பெருமானுக்கு கொடுத்தார்களாம். அப்படி திருமாலால் கொடுக்கப்பட்ட சங்கு சக்கரம் முருகனிடம் இருக்கின்றது. இந்த ஆலயத்து முருகனிடம் வில், அம்பு, சாட்டை, கத்தி, கேடயம் இத்தனை இருந்தாலும் பிரதானமாக சங்கு சக்கரம் தாங்கி இந்திர மயில் ஏறி கம்பீர தோரணையோடு வள்ளி தெய்வ யானையோடு பிரணவாகார ரூபத்தில் அற்புதமாக இருக்கும் இந்த முருகப்பெருமானை கல்யாண சுந்தர சண்முக சுப்பிரமணியன் என்று போற்றுகிறார்கள். இந்த ஆலயத்து முருகனை பார்க்கும்போது பக்கத்திலேயே மகாலட்சுமிக்கான சன்னதி, ஒரே சமயத்துல மகாலட்சுமி சன்னதி, அதுக்கு அருகேயே அவர்களுடைய மருமகனாம் முருகன் கையில் சங்கு சக்கரத்தோடு தரிசிக்கும் கல்யாண கோலம்னு பார்க்கும் பொழுது மங்களமா இருக்கும். இந்த ஆலயத்தில் புகழ்த்துணை நாயனார் அப்படின்ற ஒரு நாயன்மார் பிறந்தார். பொதுவா சிவாலயம் என்றாலே ரொம்பவே ஆனந்தம், அதில் பாடல் பெற்ற தலம் பேரானந்தம். அதிலும் சித்தர்களோ நாயன்மார்களோ இருந்தார்கள் என்றால் கரும்பு தின்ன கூலியா என்பது போல நமக்கெல்லாம் ஒரு மேலான ஆனந்தம். இந்த புகழ்த்துணை நாயனாருடைய திருவுருவச் சிலை இன்னும் அந்த கோயிலில் இருக்கின்றது. அவர் தினமும் சிவபூஜை செய்வார். அதாவது வைராக்கியம், ஒரு கொள்கையினால் எந்த இடரோ இன்னலோ வந்தாலும் இடைவிடாமல் பூஜித்தவர்கள் தான் நாயன்மார்கள்.
அப்படி பூஜை செய்யும் பொழுது ஒரு சமயம் பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்சத்தால் இறைவனுக்கு பூஜை செய்யவே முடியாதோ என்று அஞ்சிய இந்த நாயனார் எங்கோ சென்று கொஞ்சமாவது நீரை ஏந்தி சாப்பிடாமல், ஊரே சாப்பிடாமல் பட்டினியலால் இறந்தாலும் இவர் எங்கோ செல்லுவார், எதையோ சாப்பிடுவார், இறைவன் பூஜையை நாம் எல்லோரும் இறந்து விட்டால் இங்கு யார் செய்வார்கள் என்று அக்கறையோடும் அன்போடும் எங்கேயோ போய் கொஞ்சமாவது பஞ்சம் இல்லையா, கொஞ்சமாவது நீரை எடுத்துக்கொண்டு இறைவனை வந்து அபிஷேகம் பூஜைகள் செய்யும் பழக்கத்தினை வைராகியமாக கொள்கையாக வைத்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அப்படி எடுத்து கொண்டு வரும்பொழுது மயங்கி இறைவனுடைய கருவறை, அந்த மூலஸ்தானம் கர்ப்பகிரகம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்திலேயே அவர் விழுந்து விட்டார். அப்ப இறைவன் கவலைப்படாதே, என்ன வரம் வேண்டுமானாலும் கேள். அந்த கனவுல கூட தனக்குன்னு கேட்கலையா, இந்த பஞ்சம் நீங்க வேண்டும்னு கேட்கும் பொழுது கொஞ்சம் காலம் ஆகும் பஞ்சம் நீங்க, ஆனா கவலைப்படாதே, மக்களின் பசியை போக்க உனக்கு படிக்காசு தருகின்றேன். எப்படி திருவீழிமிழலையில் சம்பந்தர் நாவுக்கரசரும் அங்கு இருக்கும் மக்களின் பசி தீர்க்க படிக்காசு பெற்றார்களோ அதுபோல இந்த நாயனாருக்கும் இறைவன் கொடுக்க அதை வைத்து அனைவருடைய பசி ஆற்றினார். அங்கேயே முக்தி பெற்றார். இது தவிர இன்றும் வாழ்க்கையில் வளம் வேண்டும், ஸ்வர்ணம் வேண்டும், காசு பணம் வேண்டும் என்றால் இரண்டு காசுகளை எடுத்து அங்கு இருக்கும் அங்கே இருக்கக்கூடிய பலிபீடத்தில் வைத்து இறைவனை வேண்டி ஒரு காசை அங்கேயே வைத்து இன்னொரு காசை எடுத்து கொண்டு வந்து வீட்டில் இருக்கும் பணப்பெட்டியிலோ பண அறையிலோ வைத்தால் செல்வம் பெருகும் என்று நம்பிக்கையோடு மக்கள் அந்த ஐதீகத்தை பின்பற்றுகிறார்கள். முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் இறைவனை வணங்குகின்றார். இந்த ஆலயத்தில் சிவபெருமான் நமக்கு உணர்த்துவது என்ன? யார் தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்கும் உரிமை என்பது பெரியவர் சிறியவர் அல்ல, அனைவருக்கும் உண்டு. ஆனால் தண்டிக்கும் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாம் கையில் எடுக்கக்கூடாது. உரித்தவர்களே தண்டனையை வழங்கும் அந்த அனுமதியும் அதிகாரமும் பெற்றவர்கள். முருகப்பெருமான் பிரம்மனை கேள்வி கேட்டது தவறல்ல, தண்டித்தது தவறு. அதனால் யாரை வேண்டுமானாலும் அக்கிரமங்களும் அநியாயங்களும் நடக்கும் பொழுது கேள்வி கேட்கலாம், கேட்கணும். அப்படித்தானே ஜடாயு ஒரு பறவை ராமாயணத்துல சீதையை அபகரித்து செல்லும் பொழுது ராவணனிடம் போய் போரிட்டு அவளை காத்தது, காக்க முயற்சி செய்ததுன்னு சொல்லணும். அப்படி அநியாயங்கள் இருந்தா நம்ம அதை படம் பிடிச்சு முகநூல்லையோ வலைதளத்திலேயோ போடுறதோட நம்ம கொள்கை தீரலை, அதை தட்டி கேட்கவும் வேண்டும் என்ற ஒரு படிப்பினையை சொல்கின்றார் படிக்காசுநாதர். அதனால அங்கு இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரரின் அருள் பெற்று அழகம்மை உடனாய ஸ்வர்ணபுரீஸ்வரர் படிக்காசுநாதர் அவரின் அருள் பெற்று இந்த பூ உலகில் வாழ்வாங்கு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.